அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இது ஒரு சிறப்பு பதிவு, ஒரு வரலாறு. இந்த வரலாற்றை நாம் புரிந்து கொள்வது இப்பொழுது அமெரிக்காவினுடைய தகுடுதத்தங்கள், நேட்டோ நாடுகளினுடைய தகுடுதத்தங்கள், யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய 27 ஐரோப்பிய நாடுகளுடைய தகுடுதத்தங்கள், இவற்றையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு நீண்ட வரலாறு, அதன் ஒரு பகுதியை மட்டும் இப்பொழுது தருகிறேன். அதன் பிற்பகுதிகளை பின்னாடி தான் தர முடியும். இஸ்ரேல் 1947இல் உருவாக்கப்பட்ட பின்னணியை கொண்டது. அது 1948இல் செயலில் வந்தாலும் அதற்கான பூர்வாங்க வேலைகள் 47இலே நடந்திருந்தது. அதில் முக்கிய பங்கை வகிப்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை தீர்மானம் 181 என்பார்கள். இந்த 75 76 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய கபலீகரங்கள் அனைத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் அன்றைய அயோக்கியத்தனம்தான் மிக மிக முக்கியமான காரணம். ஐக்கிய நாடுகள் சபை அன்று அயோக்கியத்தனமாக நடந்து கொள்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபையை கையில் வைத்திருந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா தான் மிக முக்கியமான காரணம். 1917 முதல் 14 முதல் தொடங்கிய உலக மகா யுத்தங்கள், ரெண்டாவது உலக மகா யுத்தம் 1947இல் முடித்தது. முதல் உலகப் போரின் போதே யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது, உங்களுக்கு ஒரு நாடு தரப்படும் என்று. 1917 நவம்பர் 2 பால்ஃபர் டிக்ளரேஷன் என்ற ஒரு பிரகடனம் வந்தது. அதில் யூதர்கள் இந்த நாடுகளுக்கு செய்த உளவு பார்க்கும் வேலை, அதோடு அவர்களுடைய தலைவர்களை கொலை செய்யாமல் இருப்பதற்கு கொடுத்த கூலி இந்த பால்ஃபர் டிக்ளரேஷன். அதனுடைய 100வது ஆண்டை 2017இல் கொண்டாடினார்கள். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். இந்த பால்ஃபர் டிக்ளரேஷனை தொடர்ந்து அன்றைய வல்லரசு என கருதப்பட்ட ஆங்கில நாட்டிலிடம்தான் இந்த பாலஸ்தீனம் கையில் இருந்தது முதல் உலகப் போருக்கு பிறகு. அதன் பிறகு இரண்டாவது உலகப் போரின் போதும் அதனுடைய கைகளிலே இருந்தது. மேண்டேட்டரி ஸ்டேட் என்று சொல்வார்கள். இப்பொழுது அமெரிக்காவிலே 1947இல் டெமோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜனநாயகவாதிகள் ட்ரூமேன் என்பவரின் தலைமையின் கீழ் ஆட்சி அமைத்தார்கள். அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு மிகவும் முக்கியமாக காரணமாக இருந்தது அங்கிருந்த யூதர்கள். ட்ரூமனிடம், அதாவது அமெரிக்காவினுடைய அன்றைய 1947 குடியரசுத் தலைவரிடம், எங்களுக்கு நீங்கள் வாக்களித்த நாட்டை உருவாக்கி தரவில்லை என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் வழியாக, அதற்கு முன்னால் இருந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்பது 1944இல் செத்து 1947இல் இன்றைக்கு இருக்கின்ற அமெரிக்காவினுடைய கைப்பாவை யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் உருவானது.
இந்த யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் வழியாக எங்களுக்கு நீங்கள் தனி நாட்டை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் ஐரோப்பாவில் ஒரு நாடு கிடைத்தால் பாதுகாப்பாக இருக்கும், சுற்றி இருக்கின்ற ஐரோப்பியர்கள் எல்லாம் நமக்கு உதவி செய்வார்கள், நாம் வாழலாம் வளரலாம், தேவைப்பட்டால் பின்னாடி ஐரோப்பிய நாடுகளையே தங்களதாக ஆக்கி அகண்ட இஸ்ரேலை உருவாக்கலாம் என்றெல்லாம் கனவு கொண்டார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக ஐரோப்பிய நாடுகள் அவர்களை அங்கே குடியமர்த்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து பாலஸ்தீனை ரெண்டாக பிளக்கும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதைத்தான் நான் கோடிட்டு காட்டிய 181. இந்த தீர்மானத்தின் போது அது ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்தபோது 57 நாடுகள் தான் இருக்கிறது. இன்னும் 195 நாடுகள் இருக்கின்றன. இந்த 57 நாடுகளை கொண்ட இந்த அவையில் முதல் முதலில் வாக்கெடுப்பு நவம்பர் 25 1947 இந்த தீர்மானத்தின் மீது, அதாவது பாலஸ்தீனை இரண்டாக பிரிக்கலாமா வேண்டாமாங்கிற தீர்மானம் நிறைவேறுமானால் பாலஸ்தீனத்தை இரண்டாக பிரிந்து அரபுக்களுக்கு, அன்றைக்கு அரபுகள் தான் அரபுகள் என்று தான் சொல்வார்கள், அரபுகளுக்கு ஒரு பகுதியும் இஸ்ரேல் என்று ஒரு தனி நாடு யூதர்களுக்கும், அது வரைக்கும் நாடற்று இருந்தவர்களுக்கு ஒரு தனி நாடு யூதர்களுக்கும் என்று முடிவு செய்து அந்த கமிட்டி, ஐக்கிய நாடுகள் சபையின் special committee on the partition of Palestine, UNSCOP என்பார்கள். தீர்மானம் 25 நவம்பர் 1947 வந்தபோது 2/3 மெஜாரிட்டி வேண்டுமென்றார்கள். அது இல்லை, 25 நாடுகள் தான் அதை ஆதரிச்சு. 2/3 மெஜாரிட்டிங்கிறது 32க்கு மேலே வேணும், அதாவது 33வது வேணும். அப்படி இருந்தது. அந்த நிலையில் யாரெல்லாம் 25 அந்த வாக்குகளை அப்படியே தள்ளி வச்சது அமெரிக்கா. எப்படி பாருங்க, ஒரு வாக்கெடுப்பு வந்தாச்சு, தோத்தாச்சு, தீர்மானம் விட வேண்டியதானே, விடலை. அதை 3 நாள் தள்ளி வச்சான். 29 நவம்பருக்கு வச்சான். அதாவது 4 நாளுன்னு அந்த ஓட்டிங் டேட்டையும் சேர்த்தா 4 நாள் தள்ளி வைத்து கொண்டு அமெரிக்கா என்ன செய்தது என்றால் உலக நாடுகளை எல்லாம் மிரட்டியது. எவன்லாண்டா எதிர்த்து ஓட்டு போட்டான் அவனெல்லாம் எடுத்தான். அன்னைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டு வீரியமாக பேசிய தலைவர்களில் ஒருவர் பண்டித ஜவஹர்லால் நேரு, நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர். அவர் ஐக்கிய நாடுகள் சபையிலே 29 நவம்பரில் அவருடைய தங்கை விஜயலட்சுமி பண்டிட் தான் நம்மளுடைய பிரதிநிதியாக இருந்தார். அவரிடத்தில் ஆயிரக்கணக்கான மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் தருகிறோம், நீங்கள் ஆதரித்து ஓட்டு போட வேண்டும், தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு யூதர்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்று நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த சகோதரி முடியாது என்று சொல்லிவிட்டார். ஜவஹர்லால் நேரு உறுதியாக இருந்தார். அதன் பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா? விஜயலட்சுமி பண்டிட்டை நீங்கள் அன்றைக்கு ஆதரித்து ஓட்டு போடவில்லை என்றால் உங்களை தீர்த்து கட்டுவோம் என்று த்ரெட், ஒரு எச்சரிக்கையை, அபாயத்தை, உயிருக்கு ஆபத்து என்றதை சொன்னார்கள். ஆனால் விஜயலட்சுமி சென் பண்டிட்டாக இருந்தாலும் சரி, அன்றைய இஸ்ரேல் பிரதமராக இருந்தாலும் சரி, முடியாது என்று எதிர்த்து வாக்களித்தவர்களில் இந்தியாவுக்கு முதலிடம் உண்டு.
ஆக அன்றைக்கு எதிர்த்தார்கள். இந்தியா மிரட்டலுக்கு பயப்படவில்லை. அடுத்தது லைபீரியா என்ற ஒரு நாடு. அந்த நாட்டிடம் சொன்னார்கள், உன் நாட்டை வளப்படுத்துவதற்கு அமெரிக்காவினுடைய கம்பெனிகள் வந்து அங்கே பணங்களை முதலீடு செய்வதாக இருக்கிறது, எந்த கம்பெனி இனிமே அங்கே வராது, ஏற்கனவே நீ எங்கள் நாட்டிடம் ஒப்படைத்திருக்கக்கூடிய பணமும் உனக்கு வந்து கிடைக்காது என்று மிரட்டினார்கள். அது ஓவர் நைட்டில் டப்புன்னு லைபீரியா திரும்பி விட்டது. அடுத்தது பிலிப்பைன்ஸ், அதை மிரட்டினார்கள். நீங்கள் பிலிப்பைன்ஸ் ஒருபடி மேலே போய் சொன்னது, அமெரிக்காவோ அரபு ஆங்கில நாடோ இந்த பார்ட்டிசனை, இந்த பாலஸ்தீனத்தை ரெண்டாக பிரிக்கின்ற விவகாரத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்கள். A phone call from Washington வந்தது. எங்க பிலிப்பைன்ஸினுடைய கார்ல் பி ரோமுலோ என்பவருக்கு அவர் எதிர்த்து ஓட்டு போடுவேன் என்று சொன்ன அந்த பிரதிநிதியை மாற்றினார். வாக்கு தீர்மானத்துக்கு ஆதரவாக வந்தது. அடுத்தது ஹெய்த்தி. அவர்களுக்கு அப்பொழுதுதான் ஹெய்த்தி என்ற நாட்டுக்கு அப்பொழுதுதான் $5 மில்லியன் லோன் ஒன்றை வாக்களித்தார். யாரு? அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரூமேன். $5 மில்லியன் லோன் வேணுமா, ஓட்டு எதிர்த்து கொள்கை தான் வேணுமான்னு கேட்டதுக்கு டாலர் லோனு தான் வேணும்னு சொல்லி ஹெய்த்தியும் தலைகீழ திரும்பியது. அடுத்தது பிரான்ஸ். ரெண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனியிடம் வாங்கி கட்டி கொண்டு எழுந்திருக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தது. ஆனால் கொள்கை ரீதியாக பாலஸ்தீன் என்ற நாட்டை அரபுக்களிடமிருந்து பிடுங்குவதோ அங்கே கொண்டு போய் இஸ்ரேலை நடுவதோ தவறு என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தது. இன்னைக்கு இஸ்லாமோபோபியா அதிகமாக உள்ளது. அன்னையிலிருந்தே 1095வது வருடத்திலே போப் அர்பன் II 1 லட்சம் பேரை திரட்டினார் முதல் சிலுவை யுத்தம் போருக்கு பிரான்ஸ் நாட்டில் மட்டும். நைட்ஸ் டெம்ப்ளர் பிறப்பிடம் பிரான்ஸ் நாடுதான். ஆனாலும் பாலஸ்தீனை உடைப்பதை பெரும்பாலான நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. என்னடா திடீர்னு இருந்த நல்ல நாட்டை கொண்டு போய் பிரித்து எங்கெல்லாமோ அநியாயம் பண்ணிட்டு அட்டூழியம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு இப்போ அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர் ட்ரூமனே உன்னை போட்டு தள்ளிடுவோம் ஒன்று சொல்லக்கூடிய ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த நாட்டை போய் நீங்கள் வந்து அந்த அப்பாவிகள் வாழக்கூடிய இடத்தை ஏன் நீங்கள் பிரிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இந்த ஓட்டு 3 நாள் தள்ளி போச்சு பற்றியெல்லாம். இதுக்கிடையில் 25 நவம்பர்ல இருந்து 29 நவம்பர் 1947க்கு தள்ளி போன இடத்துல ஜியோனிஸ்டுகள் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஆஃப் ஆப்ரேஷனை தயார் பண்ணாங்க. எவன் அவன்லாம் ஏற்று ஓட்டு போடணும், உள்ள அவனை போட்டு தள்ளணும், அவனை ஓட்டு போட வைக்கலன்னா அமெரிக்கானுடைய டெமோக்ராட்டிக் லீடரை நம்ம கை வைக்கணும் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அதை வச்சுக்கிட்டு அவங்க சொல்லாங்க, அமெரிக்கா நம்மளை ஆதரிக்குன்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க, நம்மளுடைய நாம் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான் வேலை செய்யுது.
என்று சொல்லியிருக்கிறார்கள் அதில். அதன் பிறகுதான் America the bribe and threats என்ற கொள்கைக்கு வந்தது என்பதையும் சியோனிஸ்டுகளை பதிவு செய்திருக்கிறார். இப்போ பிரான்சையும் உனக்கு இடிபாடுகளை சரிகட்டி நீ வாழ வேண்டும் என்று சொன்னால் உனக்கு லோனும் உதவியும் கிடைக்காது, நீ தீர்மானத்துக்கு எதிராக ஓட்டு போட்டால் என்று சொன்னவுடன் பிரான்ஸ் ஒத்துக்கிட்டு, பிரான்ஸுக்கு பிறகு பெல்ஜியம், லக்சம்பர்க், நெதர்லாண்ட்ஸ் இந்த மூணும் எல்லாருமே ரெண்டாவது உலக மகா யுத்தத்தில் அடி வாங்கி நொறுங்கி போய் கிடந்தாங்க. அமெரிக்கா தரக்கூடிய பிச்சை வைத்துத்தான் தங்களுடைய நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று இருந்தார்கள். பாலஸ்தீன் எக்கேடு கேட்டால் எங்களுக்கு என்ன, அந்த கொள்கை ரீதியாக நாங்கள் எதிராக தான் இருக்கோம், ஆனால் எங்களை மிரட்டுறான அதுக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள், எதிர்த்து வாக்களித்தார்கள். வெனிசுலா என்ன ஆனது? வெனிசுலால ஒரே ஒரு ஃபோன் பண்ணான், எப்பா உங்கள் ஆள் எதிர்த்து ஓட்டு போடுவான் போல இருக்கே, ரெசல்யூஷன் ஆதரிக்கலைன்னா வெனிசுலாவுக்கு அமெரிக்கா எதிரியாக மாறும், உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டோம், நீ இப்போ ஆதரித்து ஓட்டு போட்டேன்னா $10 பில்லியன் தாரோம், $10 மில்லியன் தாரோம். அடுத்தது கியூபா. கியூபா வந்து அப்போவே இருந்து கம்யூனிஸ்டினுடைய பிடல் காஸ்ட்ரோ இவங்களெல்லாம் உருவாக்கிய நாடு. அது உறுதியாக நின்று விட்டது. எதிர்த்தவனை மிரட்டினவனை அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், they could not be a party in coercing the majority of Palestine. பாலஸ்தீன மக்களின் பெரும்பகுதியினரை நீ கட்டாயப்படுத்தி அங்கு ஒரு இஸ்ரேல் என்ற நாட்டை நடுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் எதிர்த்தே நிற்போம் என்று சொல்லிவிட்டார்கள். அங்கே அதிகமாக ப்ரெஷர் ஏற்படாது. ஏன்னா கியூபாவினுடைய பிடல் காஸ்ட்ரோ 1000 CIA murder அட்டம்ப்டிலிருந்து தப்பித்தவர் என்பது வரலாறு. அடுத்தது சியாம். சியாம் என்று சொல்லக்கூடிய இந்த தாய்லாந்து. தாய்லாந்துக்கு மெம்பர்ஷிப்பே ஐக்கிய நாடுகள் சபையில் குளறுபடியாக இருந்தது. அதனால் தாய்லாந்தை நீ ஆதரித்து ஓட்டு போட்டேன்னா நாங்கள் இது பண்ணுவோம், நீ எதிர்த்து ஓட்டு போட்டேன்னா உனக்கு மெம்பர்ஷிப்பே இல்லாமல் ஆக்கிடுவோம்னு கடைசியில் மெம்பர்ஷிப்பே இல்லாமல் ஆக்கினோம். அவங்க வந்து அந்த ஓட்டிங்கில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் 25 நவம்பர் நடந்த ஓட்டில் அவங்க வந்து பாலஸ்தீனத்தை பிரிக்க வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். இப்படி 8 நாடுகளை அவர்கள் என்ன செய்தார்கள், மிரட்டி வாக்களிக்க வைத்தார்கள். இப்போ 25 8 33 ஆயிட்டு. அப்படித்தான் அன்றைக்கு ஒரு வன்முறை, மிரட்டல், லஞ்சம் இவற்றின் வழியாக உருவாக்கப்பட்டது. கடைசியில் 57 நாடுகளில் 33 நாடுகள் வாக்களித்தன, 13 நாடுகள் எதிர்த்து வாக்களித்தன. அதில் 10 நாடுகள் ஆப்சண்டு, ஒரு நாட்டுக்கு ஓட்டு இல்லாமல் ஆக்கின. இப்படி 57 நாடுகளில் 33 நாடுகளுடைய வாக்குகளை த்ரெட் அண்ட் பிரைபரி, பணத்தை கொடுத்து லஞ்சம் கொடுத்து அல்லது பயங்காட்டி அவர்கள் அன்றைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். யாரு? ட்ரூமனுக்கு தலைமையில் 1900 1947 அமெரிக்கா. அப்போ அன்னைக்கே அமெரிக்காவினுடைய பிரசிடெண்ட்டு மிரட்டலுக்கு உட்பந்து 8 நாடுகளுக்கு லஞ்சமும் அல்லது அச்சுறுத்தலும் கொடுத்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. இப்பொழுது விடுவார்களா? ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 188 நாள், நாளைக்கு 189வது நாள் பதிவை போடுவதற்கு முன்னால் உங்களுக்கு இதை சொல்கிறேன். எப்படி என்று சொன்னால், அமெரிக்கா அன்றைக்கே மிரட்டப்பட்டது. இப்பொழுது பைடனும் ட்ரம்ப்பும் மிரட்டப்படுகிறார்கள். நேற்று பைடன் இஸ்ரேல் செய்வது சரியில்லைன்னாரு, இன்னைக்கு சரி நான் உனக்கு உதவி செய்வேங்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அங்கே இவர்கள் கெஞ்சுவதில்லை, அவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். நான் இதை இந்த பதிவு முழுவதுமே சொல்லி வருகின்றேன். ஆக இப்படி தாங்கள் உருவாக்கிய இந்த இஸ்ரேலை இன்றைக்கு ஹமாஸ் என்ற ஒரு போராளிகள் குழுவும், பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் என்ற போராளிகள் குழுவும், அபு அலி முஸ்தபா என்ற முஜாஹிதீன் பிரிகேடும், என்ன அதுபோல முஜாஹிதீன் பிரிகேடு, அல் குத்ஸ் பிரிகேடு, இப்படி 13 போராளிகள் குழுக்கள் காசா பகுதியிலும், ஹிஸ்புல்லா லெபனானிலும், ஹிஸ்புல்லா ஈராக்கு பகுதியிலும், இன்னும் அங்குள்ள அன்சாருல்லா போன்ற அமைப்புகளும், சிரியாவில் அன்சாருல்லா போன்ற அமைப்புகளும், ஹூத்திஸ் போன்ற அமைப்புகளும் ஏற்று நிற்கின்றன என்று சொன்னால், 75 வருடங்களுக்கு முன்னால் நடந்த அந்த துரோகத்துக்கு எதிராக ஏற்று நிற்கிறார்கள். அந்த ஒரு நாளில் நடந்த துரோகம் அல்ல. 25 ஓட்டை 25 நவம்பர் ஓட்டை 29 நவம்பருக்கு மாற்றி 25 ஓட்டுகள் மட்டுமே இருந்த ஐக்கிய நாடுகள் சபையில் 33 ஓட்டுகளாக மாற்றி மிரட்டி நிலைநாட்டப்பட்ட இஸ்ரேலை இவர்கள் அழித்து விடுவார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நேட்டோ நாடுகளும் அதற்கு எவ்வளவு உறுதியாக நிற்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே போராளிகள் சாதிக்க வேண்டியது பாரதூரமானவை. நீங்கள் இன்றைக்கு குண்டு போட்டா 10 பேர் இறந்தாங்க, நேற்று அடித்தான் 11 பேர் இறந்தாங்க, இந்த கணக்கை வச்சுட்டு பார்த்தால் அந்த கணக்கு சரி வராது. 75 வருடங்களாக இந்த யூதர்களை அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். 75 வருடங்களாக பணத்தை கொடுக்கிறார்கள். உலகமெங்கும் இருந்து உருவாகி வந்த இடம்பெயர்ந்து வந்த யூதர்களை வாழ வைத்திருக்கிறார்கள் வந்தேரிகள் என்ற பெயரில். அரபு நாடுகளும் சும்மா இருக்கல. நீங்க உங்களுக்கு அப்படி ஒரு கேள்வி வரும். அரபு நாடுகள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தின அந்த அரப் ஹையர் கமிட்டி ஒன்று ஏற்படுத்தி, அமெரிக்கா எந்த நாட்டையெல்லாம் எல்லாம் உதவி தாரேன்னு சொன்னதை நாங்கள் தாரோம், நீங்கள் ஆதரவாக ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு நேரத்துக்கு இல்லை. அரபு நாடுகள் அதில் கொஞ்சம் நல்ல வேலை தான் செய்தது. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் அரபு நாடுகள் என்ன செய்தன என்று சொன்னால், எங்களுடைய மார்பிடத்தில் அரபு நாடுகளுக்கிடையே 10 லட்சம் யூதர்கள் வாழ்கிறார்கள், அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவோம் என்று கூட மிரட்டி பார்த்தார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய மிரட்டலுக்கு கடைசியில் இவர்களும் பணிய வேண்டியதா போய்விட்டது. இஸ்ரேல் என்ற நாடு இவ்வளவு பெரிய ஃப்ராடுக்கு பின்னர் தான் உருவாக்கப்பட்டது, இவ்வளவு பெரிய லஞ்சத்துக்கு பின்னணியில் தான் உருவாக்கப்பட்டது, இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலுக்கு பின்னணியில் தான் உருவாக்கப்பட்டது. அந்த அச்சுறுத்தலை கொடுத்த நாடுகள் அன்றைக்கு இஸ்ரேலை பாலஸ்தீனை கையில வச்சுட்டு பிரித்து கொடுத்த ஆங்கில நாடுகள் இன்று வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நொறுக்க வேண்டியது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஹமாஸ் சகோதரர்களிடமும் அவர்களோடு இன்று நேற்று உருவாகி வந்திருக்கின்ற முஜாஹிதீன் குழுக்களிடமும் ஒப்படைத்துவிட்டு யுத்தத்தை வேடிக்கை பார்ப்பதில் அர்த்தமில்லை. அந்த வரலாற்றை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நிலையில் இன்றைக்கு அந்த சகோதரர்கள் அரபு நாடுகள் எல்லாம் செத்து போய்விட்டன. இன்றைக்கு அந்த சகோதரர்கள் 189 நாள் 190 நாள் தாக்கு பிடிக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலை வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய டனலுக்கு பக்கத்திலே அவர்கள் போக முடியவில்லை என்று சொன்னால், எவ்வளவு பாரதூரமான ஒரு வரலாற்றை பின்னுக்கு தள்ளுவதற்கு அந்த சகோதர சகோதரிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். 34,000 பேர் இறந்து விட்டார்கள் என்பது, 34,000 பேரும் 75 ஆண்டுகளாக இந்த அரபு நாடுகள் எல்லாம் சாதிக்க முடியாததை சாதித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இணைந்திருங்கள், உங்களுக்கு இது போன்ற தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.